வணக்கம் நண்பா. மனிதர்களிடம் ஒரு கெட்ட குணம் உண்டு. அக்குணமே அவர்களது வெற்றிக்கு ஒரு மிக பெரும் தடையாக இருக்கிறது. அவர்களை முன்னேற விடாமல் தடுக்கிறது. அக்குணம் எது தெரியுமா? அவசரம். இங்கு எல்லோருக்கும் வெற்றி தேவை. ஆனால் பலருக்கு அது நாளைக்கே தேவை. இன்று நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாவது உழைக்கிறேன், ஆனால் நாளையே நான் எனது இலக்குகளை அடைந்து விட வேண்டும், இன்னும் ஒரு மாதத்திற்குள் நான் வெற்றி அடைந்து விட வேண்டும் என்பதே இங்கு பலரது கோரிக்கையாக இருக்கிறது. அதன் காரணமாகவே அவர்கள் எப்போதும் வெற்றியை அவசர அவசரமாக குறுக்கு வழியில் தேடி தாங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தையும் நேரத்தையும் தேவையில்லாமல் வீணடிக்கிறார்கள். நண்பா, ஒரு மரக்கன்றை நீ நட்டுவிட்டு அடுத்த நாளே அதிலிருந்து பழம் கிடைக்க வேண்டும் என எதிர்பார்த்து அதற்காக இரவு பகலாக தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருப்பது எவ்வளவு முட்டாள்தனமோ அதே அளவு முட்டாள்தனமானதே உனது இன்றைய உழைப்புக்கான பலன் வேக வேகமாக அடுத்த வாரமோ அல்லது அடுத்த மாதமோ கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ போராடுவது. எப்படி ஒரு மரக்கன்று பூமியில் வேரூன்றி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கிளை பரப்பி பூக்களை உருவாக்கி அவற்றை காய்களாக மாற்றி அதன் பிறகு பழம் தருகிறதோ அதுபோலவே உனது உழைப்பும் அது கொஞ்சம் கொஞ்சமாக இவ்வுலகில் வேரூன்றி வளர ஆரம்பித்து தட்டு தடுமாறி பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்தே நீ எதிர்பார்த்த பலனை உனக்கு தருகிறது. அதற்கு நிச்சயம் பல வருடங்களாகிவிடும். அதுவரை பொறுமையோடு போராடுவதே வெற்றியாளர்கள் குணம். ஆனால் அப்பொறுமை இங்கிருக்கும் பெரும்பாலான மனிதர்களிடம் இருப்பதில்லை. அவர்கள் தங்களது உழைப்பிலிருந்து ஒரே நாளில் பலன் கிடைக்க வேண்டும் என எண்ணுகிறார்கள். அப்படி தாங்கள் எதிர்பார்த்த பலன் எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்காவிட்டால் அம்முயற்சியை தூக்கி தூர வீசிவிட்டு அடுத்த முயற்சிக்கு தாவுகிறார்கள். அங்கும் அதே மாதிரியான பொறுமையில்லாத சாத்தியமில்லாத எதிர்பார்ப்புகளோடு களத்தில் இறங்கி அந்த எதிர்பார்ப்புகள் எதுவுமே நிறைவேறாமல் அந்த முயற்சியையும் கைவிட்டுவிட்டு அடுத்த முயற்சிக்கு தாவுகிறார்கள். இருந்தாலும் அவர்களது மனதில் நான் வெற்றிக்காக கடினமாக உழைக்கிறேன், எனக்கான வெற்றி என்றாவதொரு நாள் நிச்சயம் வந்தே தீரும் என்ற நம்பிக்கை இருக்கும். ஆனால் வெற்றி என்பது காலமெடுத்து உருவாகக்கூடிய ஒரு ஆலமரம் போன்றது என்ற உண்மையை அவர்கள் உணராத வரைக்கும் அவர்கள் என்றுமே வெற்றியடைய போவதில்லை. அது நிச்சயமானது. நண்பா, இன்று உன்னிடம் பணம் இல்லாவிட்டாலும் திறமை இல்லாவிட்டாலும் இப்பொறுமை உன்னிடம் இருக்குமாக இருந்தால் உன்னால் ஓர் காரியத்தில் உடனடி வெற்றியை எதிர்பார்க்காமல் பொறுமையோடும் முழு மனதோடும் உழைக்க முடியுமாக இருந்தால் வாழ்வில் நீ வெல்வது உறுதி. ஏனெனில் இவ்வுலகில் வெற்றியடைந்த அனைவருமே தங்களது பொறுமையை வைத்தே அவ்வெற்றியை அடைந்து கொண்டார்கள். நீயும் அதை நிச்சயம் அடைந்து கொள்வாய்.